மாடுகளை எப்போவுமே செட்டுள்ள தான் கிடக்கும் ஆடுகள் பூராவே. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கடை வேலைகள் இல்லைன்னா ஆடுகளை பக்கத்தில் ஆடி மேய்ச்சல் கொண்டு வந்துடும். ஆடுகள் மேயும் போது நமக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஃப்ரீயாக இருக்கிற டைம் பூராவே ஆடுகளுக்கு இப்படி மேய்ச்சல் வந்துட்டுனா. நான் வெள்ளாடுகளை பொறுத்தளவுக்கு நல்லா மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் அது ஒரு கால் கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கால் கைக்கெலாம் அது ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வேலை பார்த்து ரெஸ்ட் எடுத்தால் ரிலாக்ஸாக இருக்கும். ஆடுகளை பொறுத்தளவுக்கு மேய்ஞ்சிட்டு வந்தால் தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆடுகள் செட்டுள்ளே அடைச்சி போட்டு ஆடுகளை மேய்ச்சா அந்த அளவுக்கு இதாக தெரியாது, ஒரு சோம்பேறியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும் ஆடுகள். இப்படி மேய்ச்சிட்டு வரும்போது ஆடுகள் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது கால் போட்டு மேயிறது நல்லாயிருக்கும் பார்க்கவே. நம்ம ஆடுகள் பொதுவாகவே மேய்ச்சல் போகிறது ரொம்ப குறவு. நம்ம வேலைகள் இல்லைன்னா இன்றைக்கி ரெஸ்ட்டு, இன்றைக்கி வேலை இல்லை, சரி வேலை தான் இல்லையே, சரி மேய்ச்சிட்டு அது வருவோம் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகள் மேய்ச்சல் கொண்டு வந்தாச்சு. இது வெள்ளாடை வச்சு தான் மேய்ச்சல் கொண்டு வந்தோம், செம்பரியை கொண்டு வரல. ஏன்னா செம்பரி நம்ம வளர்க்குற ஆடுகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே மீட் பர்பஸ்க்குள்ளான ஆடுகள். அதனால் அதை பற்றிட்டு வந்தோம்னா அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடும், அதனால் அதை பார்க்க முடியாது. இது நம்மகிட்ட கிடக்கிற ஆடுகள், எப்போவுமே கிடக்கிற ஆடுகள். இதுவுமே இப்போ தான் பழக்கி கொண்டு வந்துட்டுருக்கு ஆடுகளை. இந்த ஆடுகள் பொறுத்தளவுக்கு அப்படியே மேய்ஞ்சிட்டு வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ மழை வந்துட்டு நம்ம மாவட்டத்தில் அதிகப்படியான மழைகள் இல்லை, நல்ல நல்ல மழைகள் இல்லை. அந்த லைட்டு, அதாவது புல்லுக்கேற்ற மழைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கொஞ்சம் அடிக்கும், அடிச்சுட்டு அந்தால ஒரு இருபது நாள் மழையே இல்லாமல் வெயில் அடிக்கும். அந்த புல் நல்லா தழுத்து வந்துடும். அதுக்கப்புறமா மழைகள் வரும், புல் மறுபடி தழுக்கும். அதிகமான மழை இல்லாதனால புல்லுவே நல்லா தழுத்துருக்கு. நல்லா இந்த பொடி புல், இந்த பொடி புல் நல்லா மேயும். இது நவாப்பழ மரம். அந்த மரத்தில் உள்ள இதை பூராவே நல்லா கடித்து கடித்து சாப்பிடுங்க. ஆடு விரும்பி சாப்பிடும். இந்த கொலையை கால் எக்கு போட்டு சாப்பிடும். இந்த ஆடுக்கு வாய்ப்புண் வந்துடுச்சு. ரெண்டு புண்ணு தான் வந்த மாதிரி இருந்துச்சு. ரெண்டு நாள் கவனிக்கலை, வாய் பூரா புண்ணாயிடுச்சு. பார்த்தா தெரியும். அதுக்கு நம்ம இப்போ இந்த மருந்து போட்டுட்ருக்கோம். போரிக் ஆசிட்டும் இந்த கிளீசரின்னு சொல்லக்கூடிய ரெண்டு இதை மிக்ஸ் பண்ணி போடணும். ஆனால் அங்கே போரிக் ஆசிட் இல்லை, கிளீசரின் மட்டும் போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா மஞ்சள் உப்பு கலந்து போடலாம். அந்த புண்ணு எல்லாமே உதிர்ந்துடும்.
இது பக்கத்தில் கிணறு இருக்குது, அதனால் கொஞ்சம் பயமாக இருக்குது ஆடுகள் அங்கிட்டு ஒரே அந்த கிணத்துல உள்ள அந்த கொலையை தான் சாப்பிட பார்க்கு. இந்த கொலை விரும்பி சாப்பிடும், எக்கு போட்டு சாப்பிட பார்க்கு. நம்ம ஆள் இல்லைன்னா கிணத்துல காலை போட்டு கீழே விழுந்துடக்கூடாது. அதனால் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். இதில் வேலியாடும் கிடக்கு, பள்ளையாட்டு மாதிரியும் கிடக்கு. பள்ளையாட்டு மாதிரி ஒரு அஞ்சாறு மாதிரி பள்ளையாட்டு மாதிரி கிடக்கு. பள்ளையாட்டு மாதிரினா அந்த கட்டை மாதிரி. தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டு வகையான ஆடு பிரிவுகள் இருக்குது. ஒன்று வேலியாடுன்னு சொல்லுவாங்க, கொடியாடுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பள்ளையாடுன்னுவாங்க. கிராமப்புறங்களில் தெற்க வந்துட்டு அதிகமாக இந்த ஆடுகள் தான் அதிகமாக இருக்கும், இந்த பள்ளையாடுகள். வடக்க சைடு அதிகமாக வேலியாட்டு மாதிரிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ ஏதோ நிறைய பேர் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேலியாட்டு மாதிரி தான் நிறைய பேர் வளர்க்காங்க. ஏன்னா அதுதான் குட்டிகள் நல்லா வந்துட்டு குட்டி நல்லா நல்லா இறங்குது குட்டிகள். அதுமாதிரி மூணு மாதத்துல விற்றாலுமே குட்டி ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ரூபாய்க்கு ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. கால் காணத்தோடு பிறக்கிறதுனால கொடியாட்டுக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. அதனால் கொடியாட்டு மாதிரி நல்ல விற்பனை இருக்குது. அதெல்லாம் அந்த ஆட்டில் உள்ள குட்டிகள் அந்த கரும்போர், அது ஒவ்வொரு ஆட்டுக்கும் ரெண்டு ரெண்டு குட்டிகள். அது ஒரு ஒரு குட்டிகளை நம்ம வாங்கிட்டு தான் வந்தோம். அந்த கிடா குட்டிகள் ஒவ்வொரு ஆட்லேயும் ஒரு ஒரு கிடா குட்டியை எடுத்துக்கிட்டாங்க. ரெண்டு பொட்டை குட்டியை தான் விற்றாங்க. அந்த ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி இருபத்தி நாலாயிரரூவான்னு வாங்கினோம். அதுவுமே ரெண்டு பொட்டை குட்டி தான். சரி, நம்ம ப்ரீடிங் பர்பஸ்னால அது பாட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். இந்த ஆடு தான் நல்லா இருந்துச்சு. இப்போ இடையில கொஞ்சம் மெலிஞ்சிருச்சு. கொஞ்சம் மழை டைம்னால ஃபீடு சில டைம் ஒத்துக்காதனால கொஞ்சம் கழிச்சல் ப்ராப்ளம் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை நேரன்றதுனால ஏதாவது நோய்கள் வந்து ஆடு மெலியுது. இதுதான் நான் சொன்ன அந்த பள்ளையாட்டு மாதிரி கட்டையாக இருக்கும் அந்த ஆடுகள். ஏன்னா குட்டிகள் நல்லா வளர்க்கும். இது குட்டி போட்டு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டுமே கிடா குட்டி தான் போட்டிருக்கு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து போடுவோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சந்தையில் போனாலும் வீடியோ போடுறோம். நம்மளோட ஆடுகள் எப்படி வளர்க்குறோம், எப்படி மேய்ச்சல் கொண்டு போகிறோம், கறி பர்பஸுக்கு என்ன ஆடுகள் வாங்குகிறோம், அதில் என்ன ப்ராஃபிட் இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து வீடியோ போடலான்னு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆடு கருப்பு, சுத்த கருப்பு. இது தீபாவளிக்கு நம்ம ஆடுகள் கறிக்காக வாங்கணும். அதில் இந்த ஒரு கிடாய் வந்துட்டு சுத்த கருப்பு கிடாய். சரி, சுத்த கருப்பு கிடாய் கிடக்கட்டும், கோயில் ஃபங்க்ஷன் டைமில் விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒத்த கிடாயை மட்டும் விட்டாச்சு. ஹோய் ஆ ஒத்த கிடாயை மட்டும் விட்டாச்சு. அதுவுமே வெளியில் கிடந்த கிடாயினால் அங்கே சரியாக மேய்ச்சல் இல்லாமல் சரியாக சாப்பாடு எடுக்க மாட்டேன்ட்டு மிச்ச ஆடுகள் பூரா முட்டுது. எவ்வளோ சேர்ந்த ஒரு மொத்தம் பதினோரு உருப்படி பத்து உருப்படி நம்ம அறுத்துட்டோம். அதில் ஒரு உருப்படி போட்டு வச்சுருந்ததுனால அந்த கிடாயெல்லாம் காணாம கொஞ்சம் தேட்டங்கள் ஜாஸ்தி ஆகிட்டு இந்த கிடாய்க்கு. அதனால் ரொம்ப ஃபீடு எடுக்க மாட்டார். அதனால் சரி மேய்ச்சல் பற்றி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இதையும் கொண்டு வந்தாச்சு.
இப்படி ஆடுகள் நல்லா வர்க்கங்கள் குட்டி இறங்கும். ஏன்னா ரெண்டு பல்லு தான் ஆடு, அந்த கரும்போர் ஆடு. இது இன்னும் நல்லா வளரும். இந்த ஆடு சொல் பேச்சே கேட்காது. காம்பவுண்டு கிணறு எதுக்கு மேலே ஏறணும்னு தான் பார்க்கும். இந்த ஆட்டால் நமக்கு பயமாக தான் இருக்கும். எவ்வளோ பெரிய வேலினாலும் தாண்டறதுக்கு ரெடியாக இருக்கும் இந்த ஆடு. அதனாலே நம்ம பக்கத்துலேயே நிற்கணும். சுற்றி காம்பவுண்டு தான், அதனால் நின்று மேய்க்கலாம். அங்கிட்ட இங்கிட்டுமா ஓடாது. ஒரு இடத்துல நின்று மேய்க்கலாம் இதை. இல்லைன்னா வெள்ளாடை பொறுத்தளவுக்கு ஒரு இடத்துல நின்று மேயாது, அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்மள்கிட்ட கிடக்கிறது ஒரு இருபத்தஞ்சி உருப்படி கிடக்கு. தொழுவில் ஒரு அஞ்சாறு உருப்படி போட்டு வந்தாச்சு. இவங்க தான் வந்தாங்க, இவங்கள பற்றிட்டு வந்தாச்சு. இன்னுமே ப்ரீடிங் பர்பஸ்க்காண்டி தான் நம்ம ஆடு வளர்க்கணும்னு பார்க்குறோம். நெக்ஸ்ட் டைமு ஆடுகள் கொஞ்சம் கூட்டணும். இதில் கொஞ்சம் கிடாமரியே ஒரு பத்து கானு கிடாமரி கிடக்கு. நம்ம நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக ஆடுகளை வாங்கி விடணுன்ட்டு ஐடியா பண்ணி வச்சுருக்கோம். ஹாய் ஓடு கீழே. தேவையாது. ஹை.